இதே இது வந்து அவர் வழக்கமாக கொண்டிருக்காருன்ற நான். It is is அபிச்சுவல்ன்ற என்ன, எத்தனை நீதிபதி கொடுத்தாலும் சரி என்னுடைய சனாதான அந்த அவருடைய ஐடியாலஜியை இம்போஸ் பண்ணுறதுன்றதுக்கு பாருங்க சார், இனிமேல் என் பணி அதல்லன்னார். அதே மாதிரி நீதிபதி ஆன உடனே இந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை விட்டு வேணா அரசியலுக்கு வந்து, அதனால் வரக்கூடாதுன்னு சட்டம்லாம் சொல்லலை. ஆனால் நீதிபதியாக பொறுப்பேற்ற உடனே நீங்கள் வந்து உங்களோட பழைய மறந்துடணும். நீங்கள் நடுநிலைன்றது அங்கங்கும் அங்குமாக அதில் ஒரு சின்ன இடம், ஒரு மனிதன் தானே இருக்கும், அப்போ சரி பண்ணிக்கணும். எங்கள் நீதிபதி கலிஃபுல்லா வந்து அவர் தொடர்ந்து சார் நான் தொழிலாளிக்காகவும் அவர் நிர்வாகத்துக்காகவும் வாதாடிக்கிட்டு இருக்கவர். அவர் ஜட்ஜ் ஆன உடனே எங்கள் லேபர் லா ப்ராக்டிஸ் அசோசியேட் வக்கீல்கள் சங்கத்தில் அவரை வந்து பேசுகிறத கூப்பிட்டோம். அப்போ சொன்னார், இப்போது நான் நீதிபதி, நான் முதலாளிக்கான வக்கீல் அல்லன்னார். அவர் வாழ்க்கை ஃபுல்லாக முதலாளிக்கான வக்கீலாக இருந்தவர். சார் இனிமேல் என் பணி அதல்லன்னார். அதே மாதிரி நீதிபதி ஆன உடனே உடைய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை விட்டு வேணா அரசியலுக்கு வந்துடு, நீ மகிழ்ச்சி வரவேற்கிறேன் அவரை, நாம் இப்போ விவாதம் பண்ணுவோம். ஆனால் நீதிபதியாக இருக்கிற வரைக்கும் இன்னும் உனக்கு இந்த மாதிரி இந்த முத்திரை வந்துடுதா இல்லையா? சாதாரண யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, அவர்கிட்ட போனால் இந்த சனாதானிகள் சம்மந்தமான வழக்கு சார், இதோடு இதில் 2 நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க 2017 இந்த இடத்துலலாம் அனுமதிக்க முடியாது, கோயில் இருக்க பண்ணுதப்பா உனக்கு என்ன பிரச்சனை, காலாகாலமாக பண்ணுற இடம் தான் பண்ணுவாங்க, இன்னொரு இடத்துலலாம் கிடையாதுன்றாங்க. ஏற்கனவே மோர் தேன் ஒன் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இதே இது வந்து அவர் வழக்கமாக கொண்டிருக்காருன்ற நான்.